அண்ணன் நட நடப்பேன், அச்சு வெள்ளம் போல இருப்பேன், அச்சு வட்டம் போல இருப்பேன்.
அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன். அண்ணன் நட நடப்பே அச்சு வெள்ளம் போல இருப்பேன். சின்ன நட நடப்பே அழகு பெட்டுகளா சினிவட போல இருப்பேன்.
ராசா
ராசா அழகு ராசா ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வருவாருன்னு ரோசா பூ வாங்கி வச்சேன். ராசா வராமுக்கானே அழகு வெட்டுகளா ரோசா பூ வாடிருச்சு.
ராசா வரவு ராசா வரவும் காணே என் புண்டுகளா ரோசாப்பூ வாடு திங்கே.
ஐத்தா ஆறு மணிக்கு ஐத்தா பின்னாடி போலாமா?
ஆ எதை அக்கலையே, எதை எதை
கரும்பு காடு, சீத்தக்காடு, சுடுகாடு.
வேணாம் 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 அப்படியே.
ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன். ஐத்தா வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன். ஐத்த வராமுக்கானே அழகு வண்டுகளா ஆடு மிதிச்சு இருச்சு. ஐட்டத்தில ஆடு மிதிச்சு இருச்சு.
ஐத்த வருவாருன்னு அகட்டி வச்சு படுத்திருந்தேன். இந்தா இந்தா, ஏ அச்சுக்கு அச்சுக்கு, ஏ குமுக்கு குமுக்கு, ஏ இந்தா இந்தா,
மச்சா வருவாருன்னு மல்லா கணா படுத்திருந்தேன்.
மச்சன் வருவாருன்னு மல்லாக்கா பவ்வுன்னு
ஏ மச்சான்
மச்சான்.
மச்சான் வருவாருன்னு மல்லா காலா படுத்திருந்தேன். மச்சான் வருவாருன்னு மல்லா காலா படுத்திருந்தேன். மச்சான் வரமுக்கானே அழகு பெண்டுகளா மாடு மிதிச்சு இருச்சு. மாங்காயில மாடு மிதிச்சு இருச்சு. அண்ணா நடப்பே அச்சு வெள்ள போல இருப்பேன். அச்சு வெள்ள போல இருப்பேன். சின்ன நடப்பே அழகு பெண்டுகளா சிறுவட போல இருப்பேன்.
அடி நாதாரி முண்டை கீழே இறக்குடி, அடியே கீழே இறக்குடி, லே கீழே இறக்குடி, நல்லா தாண்டி இருக்கு, கீழே இறக்குடி.
நானே கீழே இறக்கலான்னு தான் பாக்குறேன், இறக்க முடியல. என்ன மச்சான்
ஏ பாவடை கீழே இறக்குடி, சனியை முடிச்ச வேலை.
பாவாடையா? நான் பாவாடை கட்டி தான் கீழே இறக்குவேன்.
ஆனா உனக்கு தாண்டி எல்லாம் கணக்கச்சிதமா பவ்வுன்னு இருக்கு.
சரி என்ன அது மச்சான்?
ஆனா வச்சாலும் நல்லா உருண்டையா.
மச்சான்
ஆஹா எத்த தண்டி.
அல்ல நம்ம செப்பத்தா தெங்கத்தா தெங்கத்தா மச்சான்.
ஹலோ ஹலோ
மச்சான் மிதங்கார மச்சான்.
அட என்ன
நீ பேசு மச்சான். ஓ உன் மேல எனக்கு ஒரு ஆசை.
நான் பேசினா தான் உனக்கு நல்லா இருக்குமா? ஆசை இருந்து உன்னை கூட்டிட்டு போய் ஒன்றும் பண்ண முடியாது.
கோலாட்டம் தான் ஆடணும், கிட்டி குச்சிதான் அடிக்கணும் மச்சான்.
ம் நல்லா ஆளெல்லாம் நல்லா தான் இருக்க, டூப்ளிகேட் பீஸா இருக்கியே.
ஆ இல்லை மச்சான், நீ எப்படியெல்லாம் நினைக்காத மச்சான்.
ஆ
என்னதான் இருந்தாலும் பொம்பளை பிள்ளைய பிறக்கிறது ரொம்ப கஷ்டம் மச்சான்.
ஆ அதான் எங்களுக்கு யோசனையா இருக்குது.
பொம்பளை பிள்ளைய பிறந்த எல் எல்லா
நாங்களே எத்தனையோ பொம்பளை எங்க சர்வீஸ்ல பார்த்துட்டேன்.
சரி.
உன்னைய மாதிரி நெஞ்சில மசுறு முளைச்ச பொம்பளைய பார்த்ததே இல்லை.
ஐயோ மச்சான், எனக்கு வெக்க வெக்கமா வருது.
வச்சு பாவாடை தூக்கி மூடுறி.
நான் பாவாடை தூக்கி மூடிடுவேன்.
ஏண்டி உனக்கு நெஞ்சில மட்டும்தான் மசுறு இருக்கா?
ஆ
இல்ல மச்சான், நீங்க ரெண்டு பேரும் நெஞ்சு மசர் மட்டும் தான் பாத்தீங்க. இன்னும் என் குஞ்
என்னடி
கொஞ்சம் கீழே தள்ளி நீங்க பார்க்கல.
இது வைத்தையா?
ஆமா மச்சான், அதெல்லாம் இருக்கட்டும் மச்சான்.
ஆ சொல்லு.
பொம்பளை பிள்ளைய பிறந்து எல்லாரும் வயசுக்கு வருவாங்க, நானும் வயசுக்கு வந்தேன்.
ஆ வயசுக்கு வந்தியா?
ஆமா மச்சான்.
உனக்கு குடிசை கட்டினாங்களா இல்ல ஆலா பிளாக் கல் வச்சு ஏதாவது ஒரு காம்பவுண்ட் மாதிரி கட்டினாங்களா?
நீ சொல்றது சமாதி மச்சான்.
எப்படி?
நீ சொல்றது ஆலாப்புல கல் வச்சு சமாதி.
இல்லடி, பிள்ளைகளுக்குன்னா தெரியும், வயசுக்கு வந்தா குடிசை கட்டுவாங்க.
ஆமா,
உன்னை மாதிரி ஆள் வயசுக்கு வந்தா
என்ன மாதிரி வயசுக்கு வந்து குடிசை தான் கட்டுவாங்க.
ஐயே
மச்சான், இப்படி நான் எப்படி தெரியுமா வயசுக்கு வந்தேன்?
எப்படி சொல்லு.
அதான் முக்கியமா கேட்கணும். எல்லாரும் சின்ன வயசுல சறுக்கி விளையாட ஒரு ஆசை இருக்கும். எனக்கு சறுக்கி விளையாடணும் ஒரு ஆசை வந்துச்சு.
ஆசை
மேல இருந்து சறுக்கிட்டு வந்தேன். அது தகர ஒண்ணு கிழிஞ்சு போய் நெட்டாம இருக்கிறத நான் பார்க்கல.
தகர சீட்லையா?
தகர சீட்டு அது நெட்டாம கிழிஞ்சு போய் இருக்குது.
சரி,
அது நான் பார்க்காம மேல இருந்து பாவாடை கட்டி டர்ருன்னு சறுக்கிட்டு வர்றேன். அது பருக்குன்னு அறுத்து விட்டுருச்சு மச்சான்.
அப்புறம் என்னடி ஆச்சு?
சின்ன ஆக்கள் பெருசா கிழிஞ்சிருச்சு.
ஆ
சரி டாக்டர்கிட்ட போய் தைச்சு விட சொன்னா இது தைக்கிறதுக்கு என்கிட்ட ஊசி இல்லைன்ட்டாரு.
ஆ
அஞ்சு ரூபா ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டி விட்டுட்டேன்.
ஐயோ,
குப்புன்னு ஒட்டிக்கிச்சு மச்சான். கப்புன்னு ஒண்ணு கடி கூட போக முடியல.
ஏண்டி தண்ணி கிண்ணி பற்ற போது பிரிஞ்சுட்டு வந்துருமுடி.
ஏன் மச்சான் கேட்குறேன்?
ஆ
நானும் பிரியும் பிரியும் பார்க்குறேன், பிரியவே மாட்டேங்குது.
இந்த இந்த பெட்டிக்கார பையன் ஆல்ரவுண்டுக்காரன் அந்த வேலை தான் பார்க்குறானுங்க, சரி பிரிச்சு விட்டுருவாங்க.
ஆ இப்படி பாரு மச்சான், நான் வயசுக்கு வந்ததும் குடிசை கட்டி குடிசைக்கு முன்னாடி உலக்கையை போட்டாங்க.
ஆ உலக்கையா?
ஆமா,
இந்த வீரப்பொருள்லேருந்து வாங்கிட்டு வந்து போட்டிருப்பாங்களா?
அந்த உலக்கை எதுக்காக தெரியுமா போடுறாங்க?
எதுக்கு?
அடியே நீ இப்பயே இந்த உலக்கையை பார்த்துக்க, கல்யாணம் பண்ணி இது மாதிரி ஏகப்பட்ட உலக்கையை பார்க்கணும்னு சொல்லி அந்த உலக்கையை போடுறாங்க.
ஆ உனக்கெல்லாம் உலக்க பத்தாதுரி. இந்த காற்றால பறக்குது பாரு மூலனூர் ஏரியா பக்கம், அதை கொண்டு வந்து போடணும்.
ஐயோ, அது போட்டீங்கன்னா உசுறு போயிரும் மச்சான்.
பின்ன போட்டு அப்படியே உன்னை அமுக்கணும்.
இப்படி பாரு மச்சான், வயசுக்கு வந்து குடிசை கட்டி குடிசைக்குள்ள உள்ள விட்டதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணுவாங்க.
ஆ ஆ ஆமா.
நானும் கல்யாணம் பண்ணேன்.
ஆ யாரையா?
யாரை தெரியுமா கல்யாணம் பண்ணேன்? முத முத பஸ்ஸில் கண்டக்டர் வேலை செய்கிறார் பார்த்தியா, அவரை கல்யாணம் பண்ணேன்.
ஆமா. ஐயோ.
அவரை கல்யாணம் பண்ணி ராத்திரி தூங்குறப்ப என் துணியை பூரா கிழிச்சிடறான் மச்சான்.
ஆ ஏன் எதுக்கு?
அவன் பஸ்ஸில் டிக்கெட் கிழிக்கிறியா, அந்த கிழிக்கிற புத்தி அவனை விட்டு போக மாட்டேங்குது.
ஓ, இங்க யாராவது இருக்க போறாங்க வச்சு ஊமை குத்தா குத்தி விட்டுருவாங்க அப்புறம்.
அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு ஆட்டோ ஓட்டுறவனை கல்யாணம் பண்ணேன்.
அப்புறம் ஐயோ,
அவன் பைபாஸ்ல ஆறு நமக்கு நேரத்தை கண்ட இடத்த பிடிச்சி பாம்பு பாம்புன்னு அமுக்குறியா.
அமுக்கி
அங்கேயாவது சத்தம் வரும். நான் தான் இங்கே வீறு வீறுன்னு கத்துறேன், அவன் விட்ட பாடு இல்லை.
ஓஹோ.
அதனால அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு டாக்டர் கல்யாணம் பண்ணேன்.
ஆ ஆ
டாக்டர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு எந்திரிச்சு ஏ ஏ
ஆ ஏ ஏண்டி என்னடி பூரா கீரா பூந்துருச்சா?
போடட்டா ஏ ஏ போடட்டா போடட்டா அப்படி என்னத்தடா போடுவான்.
என்னத்த? ஆ
நானும் எந்திரிச்சு நிக்கிறேன்.
ஆ
கடைசியில இவ்வளவு பெரிய ஊசி கொண்டு வந்து நிக்கிறான் மச்சான்.
ஐயோ.
அவன் மாட்டுக்கு சென ஊசி போடுற டாக்டர்.
சரி.
அதனால அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து ஒரு முக்கியமான ஆளு, கவனமா கேளுங்க.
ஆ ஆ யாரு? இப்ப தாண்டி கொஞ்சம் சூடு பிடிக்குதுடி.
யார் தெரியுமா?
ஆ யாரு?
அரசியல். இவர் என்ன தொப்புளுக்குள்ள பம்பரம் விடுறாரு.
இவன் விடியற்குள்ள உன்னைய கூட்டிட்டு போயிடுவான்னு நினைக்கிறேன் அவங்க ஊருக்கு.
என்ன பண்றது, ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, போய் ஏமாந்துதான் போகணும். இப்படி பாரு மச்சான், நான் எதுல விட்டேன்?
எதுலையா? ஏண்டி நீ விட்ட தெரியாம மீடியாளர?
விட்ட இடம் தெரிஞ்சா இப்ப பிரச்சனையா இருக்குது. இப்படி
நான் கடைசி புருஷன் யாரு? ம்
அடுத்து ஒருத்தர் கல்யாணம் பண்ண யார் தெரியுமா?
யாரு?
ஒரு அரசியல்வாதியை கல்யாணம் பண்ணேன்.
அரசியல்வாதியா?
அரசியல்வாதியை வந்து பேரும் மூலமா பொழைக்கலான்னு ஆசைப்பட்டேன்.
நல்லா வாழ வச்சிருப்பார்ல.
நான் மாசமாயிட்டேன்.
ஆ
மாசமானது டாக்டர் கிட்ட போய் செக்கப் போயிருந்தேன்.
சரி.
டாக்டர் வந்து புருஷன் ஃபோன் நம்பர் கொடுமா ஃபோன் பண்ணி சொல்றேன்னு சொல்ல, நான் எதார்த்தமா என் புருஷன் ஃபோன் நம்பர் சொல்லிட்டேன்.
ஆ சொல்லிட்ட.
என் புருஷன் சேலத்துல மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறேன்.
என்னன்னு?
அந்த சே சேலத்துல வச்ச சேலத்துல இல்ல சேலத்துல மீட்டிங்ல பேசிட்டு இருக்கிறப்ப இந்த டாக்டர் ஃபோன் பண்ணி உங்க பொண்டாட்டி முழுகாம இருக்குன்னு சொல்ல, அதுக்கு என் புருஷன் என்ன தெரியுமா சொன்னியா?
சேலத்துலடி. ஆ ஆ ஆ என்னது?
அது நான் செஞ்ச சதி இல்ல, எதிர்கட்சிக்கார செஞ்ச சதின்னு சொல்லிட்டியா.
ஆ
உன் பொண்டாட்டி கூட எதிர்கட்சிக்காரன செய்வியா? அதனால அவனை டைவர்ஸ் பண்ணிட்டேன்.
ஆ ஆ
அவனை டைவர்ஸ் பண்ணிட்டு அடுத்து யார யார் வேணா கல்யாணம் பண்ணுங்க, தயவு செஞ்சு மைசெட்டுக்காரன் கல்யாணம் பண்ணாதீங்க.
சரி. ஏ அவர் நல்ல மனுஷன், இந்த ஏரியாவுக்கே அவர் ஒரு நல்ல மைக் செட்டுக்காரருப்பா.
இந்த மைசெட்டுக்காரத்தை நானும் கல்யாணம் பண்ணேன்.
ஆ
புன்னஞ்சத்திரத்துல எங்க கல்யாணத்துக்கெல்லாம் பாட்டு போடலை.
ஆ
எங்க ஃபர்ஸ்ட் நைட்டுக்குள்ள சாந்தி முகூர்த்தம்.
ஆமா.
அந்த சாந்தி முகூர்த்தத்துக்கு பத்துக்கு பத்து ரூமுக்கு சாந்தி மூத்திரம் மச்சான்.
ஆ முகூர்த்தம்.
சாந்தி முகூர்த்தத்துக்கு பத்துக்கு பத்து ரூமுக்கு பத்து போக்கஸ் லைட் எரியுது.
ம் ஒட்டியங்க ஒப்பா மூஞ்சி எரிஞ்சிருக்குமே.
நான் பத்து மணிக்கு உள்ள பால் சொம்பு எடுத்து வெக்கப்பட்டு போய் நிக்கிறேன்.
ஆ
ஒரு மைசெட்டுக்கிற உள்ள வந்து என்ன தெரியுமா பண்ணாரு?
என்னது?
மைக் எடுத்து கையில பிடிச்சி, இன்று இரவு சரியாக பத்து மணி அளவில் சாந்தி முகூர்த்தம் நடந்திருப்பதால் ஆங்காங்க இருக்க ஊர் பொதுமக்கள் அனைவருமே வந்து கண்டு களிக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறேன்.
ஆ
அதிக அதிக வயசு பசங்க வந்து பார்த்தா கூட பார்த்துட்டு போறோம் விட்டுறலாம்.
ஓஹோ. ஆ
பல்லு போற கிணவனா முன்னாடி ஆணு வாயை பொளந்து உட்காந்துருக்கிறியா.
சரி
சரி, இவங்களை கூட கல்யாணம் பண்ணுங்க.
ஆ
தயவு செஞ்சு இத்தனை பேர் கொத்தனா இருந்தாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு கொத்தனார் மட்டும் கல்யாணம் பண்ணாதீங்க.
ஆ ஐயோ ஏண்டி என்னடி சிரிக்கிற?
அழுகுற மச்சான்.
ஏண்டி கண்ணீர் தண்ணியே வரல அழுகுறங்கிற?
ஐயோ, இப்ப தாண்டி நல்லா ஒழுகுதுரி தண்ணீர் தண்ணி.
நல்லா வருதா மச்சான்?
ஆமா.
ஏன் தெரியுமா இவ்வளவு கஷ்டமா சொன்னேன்?
ஏன்?
கடைசியா கொத்தனார் கல்யாணம் பண்ணேன்.
ம்.
கடைசியா கொத்தனார் கல்யாணம் பண்ணி நான் நைட்டி போட்டுட்டு வீட்டுல மல்லாக்க படுத்திருந்தேன்.
ஆ ஆ
என் மூக்கு ஓட்ட வாய் ஓட்ட காது ஓட்ட பார்த்து செவுத்துல சார ஓட்டை நினைச்சிட்டு கலவையை களைச்சு மூக்குல பாதி வாயில பாதி காது காதுல பாதி அப்பிட்டி அப்பிட்டி.
ஆ. சரி.
அந்த நேரம் காத்தடிச்சு என் நைட்டு மேல தூக்கிடுச்சு. காது ஓட்ட மூக்கு ஓட்ட வாய் ஓட்டை அடைச்சவன் அதை பார்த்தா சும்மா சும்மா செங்கல் எடுத்து உள்ள திணிச்சா பாதி செங்கல் உள்ள போச்சோன்னு வீர்னு வீர்னு.
சரி. ஆமா. ஆ. சரி.
இப்ப நான் கல்யாணம் பண்ணலாம் ஆசையா இருக்குது.
ஆ.
அவங்களெல்லாம் விட்டுட்டு இப்ப யாரு தெரியுமா கல்யாணம் பண்ண போறேன்?
சரி. யாரு?
அங்க கண்ணாடி போட்டுக்கிற பத்தியா கையில் வெட்டி போட்டுட்டு அவரை கல்யாணம் பண்ணணும்.
ஆமா. சரி.
அவரு இல்லைன்னா இங்க காணமே.
ஆ.
ஆமாக்கா, இங்க அங்க போறவரா? அவர் சொட்டத்தலையா இருக்கா? ஆமா சொட்டத்தலை. ஆ சொட்டத்தலை மச்சான். அவர் நல்லா இருக்காரு, ஜம்முன்னு இருக்காரு. வயிறு ஆ நல்லா இருக்குது, வயிறு பெரிய வயிறா இருக்குது. ஸ்கூட்டி எடுக்கிறாரு, ஸ்கூட்டி மச்சான். அருமை அருமை. மஞ்சள் துண்டா இருக்கட்டும். அவரும் சொட்டத்தலை. எல்லாம் எனக்கு வாய்க்கிறது பூரா சொட்டத்தலையா தான் வாய்க்கி. சரி இருக்கட்டும். அவங்கள பார்த்தோன்னே என் மனசு ஆசை எப்படி தெரியுமா? ஹலோ வாச கருவேப்பிலையே ஏ அத்தேவத்தே மன்னவனே, ஊத குளிரும் காத்து
அது ஊசி குத்துற போது
உன்னை நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏ மாமே பத்தே மன்னவனே,
வாச கருவேப்பிலையே ஏத்த பெத்த மன்னவனே.
ஓத குளிரும் காத்து அத ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏமா மேம்பத்த மன்னவனே. ஆ நிலவு சேலை கட்டி நடப்பது பிள்ளா, உலக அதிசயத்தில் இப்படி உண்டா? ஏ ஏ ஏ ஏ
இந்தா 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 அச்சுக்கு.
நடந்தா தென்மதுர பாண்டிய போல நழுவுது பார்த்ததுமே இடுப்புல சேல. நன்றி கெட்ட சேலை இது வேணா விட்டுடி பெண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டில் நில்லு மாமா நீ தொட்டா ஒட்டிக்குவேன், தொட்டில் ஒண்ணு போல ஒரு தோது மல்லிக்குவேன். இப்போது அம்மாவா நீயானா ஏன் பாடு என்னாகுமா? வாச
கருவே பிள்ளையே ஏமா பெத்த மல்லிகையே, செவ்வரளி தோட்டத்தில பொண்ண நினைச்சேன் தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த வயசே.
ஆ ஆ
அக்கம் பக்கம் யாரும் இல்ல, ஆளுங்க ஆரவம் இல்ல, சுத்தி முத்தி பார்க்கையில துடிப்பும் அடங்குதில்ல.
சி செவரலி
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன் தேடிக்கிட்டு பாடுதம்மா இந்த வயசே.
ஆ ஏ ஆரிராரோ ஆரிராரோ ஆரிராரிராரி ஆரிராரோ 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 ஆராரிரோ. பொங்கலுக்கு செங்கரும்பு பொன்னான பொன்கரும்பு செங்கரைய தின்னதுன்னு சொன்னாங்க. சொன்னவக வார்த்தையில குத்தமில்ல, இந்த சித்தகத்தில் புவிலியே லம்பமில்லை. உச்சி வகுண்டெடுத்து பிச்சி பூ வச்ச கிளி பச்சை மலை பக்கத்திலே மெய்துன்னு சொன்னாங்க. மெய்துன்னு சொன்னதிலே நியாயம் என்ன கண்ணாத்தா?
காத்து மழை வட்டாலும் தான் கருத்தேதா போகும்னு இது வச்ச ரோசா பூவே போடுவனா வெயிலில. பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்டு மூடாதா, ஆசை என்ன நீரடைச்சு ஆசையில நான் வளர்த்து அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிருந்து பட்டதம்மா, பட்டாலும் குத்தமில்லே பாவம் அந்த பூவுக்கில்லே.
ஆ ஓஹோ, உடம்போ தங்கத்தில வாச்சது போல, உதோடோ முள்முருங்க பூத்தது போல. ஏ ஏ ஏ ஏ
கருப்பு வைரத்தில செஞ்சது தேகம்
கண்டதும் இலசுக்கெல்லாம் வந்துடுமோகும். எந்த பொண்ணு கையும் இனி மேல் பட்டதிலே, இன்று மட்டும் கல்லு நம்ம கற்பும் கெட்டதிலே.
நெசமாவா போய் சொல்லாத,
கற்பு உள்ள ராசா நான் உன்னை மெச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன்.
உன்னை நல்லா ஆச்சுக்கிறேன்.
கல்யாணம் வைபோக ஊர்கோலம் கையோடு கை சேருமே. வாச கருவே
வாச கருவேப்பிலையே
ஏ அத்தேவத்தே மன்னவனே ஊத குளிர்
ஊத குளிரு காத்து அது ஊசி குத்துற போது உன்னை நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
உன்ன நினைச்சு தான தந்தன தானா தன தான தந்தன தானா தான தந்தன தானா தன நானா போடு தான தந்தன தானா தன தான தந்தன தானா தான தந்தன தானா தன நானா. மச்சான் லவ் you மச்சான், அருமையா இருக்கு.
ஆஹா.
உங்க ரெண்டு பேத்துக்கு லவ் you. நான் மட்டும் பொம்பளையா பிறந்திருந்தா பொம்பளைதே உங்க ரெண்டு பேர்த்த. சரி இருக்கட்டும், நந்தவனை போகணும், ஆடிப்படியே விளையாடணும். அடியே ஜில் ஜில். ஏன் இன்னும் ரெண்டு மணி நேரமா? நான் பட்டி மன்றமா பேசுறேன். சரி இருக்கட்டும் மச்சான். எனக்கு டீ குடிக்காம நீ மட்டும் குடிக்கிற. உன்னைத்தான் மச்சான், மஞ்சள் துண்டு மச்சான்.
ஏய், உனக்கு யார மச்சான் சொல்றது மாமா சொல்றது விவஸ்தை இல்லையா?
ஆ
விவஸ்தை கட்டவள.
நான் பொம்பளையா வந்தேன்னா எல்லாருமே எனக்கு புருஷன்தே.
அப்ப நீ பெண் அல்லவா?
ஆ ஐயா பொம்பளைதே.
ஓ
ஏய்,
ஆ
ஓ நீ
யாரடி நீ?
அடி அடியே நீ எல்லாம் முன்னாடியே வந்துடுற, நான் மட்டும் ஏன் தெரியுமா லேட்டாக லேட்டே வர்றேன்?
பெண்ணா? ஓ
ஏன் ரொம்ப நேரம் கழிச்சு வர்ற?
என்ன காரணம் தெரியுமா?
ஏன்?
நான் கிளம்பி வர்றப்ப ரெண்டு பேர் ரெண்டு இதை பிடிச்சிக்கிறாங்க கையை.
எதை? அந்த ரெண்டு பேரும் யார் முதல்ல?
ரெண்டு பேருமே என் பிள்ளைங்க.
ஏய், கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
இன்னும் இல்லடி.
அப்புறம் எப்படி ரெண்டு குழந்தை?
அடியே நம்ம வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வர்றப்ப பொண்ணு ஒரு பேச்சுக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க.
ம், நம்ம வீட்டுக்குள்ள, ஓ வீட்டுக்கு. ம், சரி. ஆ,
பொண்ணு பார்க்க வர்றப்ப பொண்ணுக்கு பாட தெரியுமா, பொண்ணுக்கு ஆட தெரியுமா, பொண்ணுக்கு சமைக்க தெரியுமா,
அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அதான் கேட்குறாங்க, வேற என்ன கேட்கணும்?
பொண்ணுக்கு டீ பொண்ணுக்கு டிவி வைக்க தெரியுமா, இந்த மாதிரிலாம் இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
சமைக்கணும்லாடி, குடும்பத்தை கட்டி காப்பாற்றணும். ஆமா,
பொண்ணுக்கு புள்ள பக்கம் தெரியுமான்னு கேட்டுட்டா அதுக்கு தான் நான் பெற்று வச்சிருக்கிறேன்.
கண்டிப்பா இதை பார்த்து கேட்டிருப்பாங்க, முகரையை பார்த்து கேட்டிருப்பாங்க தான்.
என்னை மாதிரி நீ
ஏய், இது வரைக்கும் யாரும் யோசிக்காத யோசனை.
அடுத்து உன்னை கேட்க சொல்ல, அப்படி ஏன் கையை அதிலே வச்சுட்டு பறிச்சுட்டு ஓடிடுவாங்களா என்ன?
என்னடி இல்லை அந்துட்டு கீழே விழுந்துருச்சுன்னா
அளவோட இருக்கிறபடி அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுங்கிற மாதிரி. டே எங்க அப்பா உன்னை கட்டுறேன் செத்தாடி நாக்கு தெரியலையே.
நஞ்சு. அடியே அது உர்றி, நீ இப்போ சொன்னீல அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சு, அதுவும் இல்லைன்னா சொட்டத்தலை மச்சாவோட
ம், என்ன? ஆமா. ஏய், இந்த கட்டவரல் இருக்குன்னா இந்த கட்டவரலுக்கு என்ன வீக்கமோ அதுதான் இருக்குண்ணா. இது வீக்கத்துக்கு ரொம்ப பெரிய வீக்கமா இருக்கே.
அதை விட குழவி கடிச்சா பெருசா வீங்குமா வீங்காதா?
கன்றாவி சை.
இப்போ குழவி கடிச்ச மாதிரி நினைச்சுக்க.
ஓ அழகுல மயங்கி எல்லாருமே விழுந்துட்டாரு. அது பாரு, எங்களுக்கு செப்பு மாமாலாம் விழுந்துட்டாரு பாரு.
எங்க செப்பு மாமா?
இந்த அவரு செப்பு.
அவர் சப்பா செப்பு சரி செப்பு ஆ செப்பு செப்பு ఓటు లేదు.
ஏய், அப்படி சொல்லாதே, செப்பு.
నువ్వు పండగ ఎక్కడ పోవాడే?
ஏய், தமிழ்ல பேசுங்க.
பத்தியா அந்த ஆளுங்க காமிக்கிறா சேட்டை பாருங்க, அந்த பழக்கம் போகுதா பாரு. ஏய்,
அவர் தான் என் பாவா,
என்ன இப்பதான் வேற புருஷன் சொல்லி என்னமோ காதல் பாட்டுலாம் பாடிட்டு இருந்த பாவாங்கிற.
குண்டு பாவா. మనమిద్దరు అక్కడ పోతామా?
ஏய், அவருக்கு கோண புட்டு.
అయ్యో అది సొప్పందా బావా అన్న.
பாவா ம மனமித்திர இட்டிக்கு போய் நெச பண்ணி சேர்த்தா.
ஏ கோண மொட்டை.
ஒத்தா அவருக்கு தெரியல. சரி அடியே நந்தவனை போகணும், அடிப்படி விளையாடணும். என்னை பார்த்தா ஒன்றும் தோணலையா?
ஐயோ, உன்னை பார்த்தா எனக்கு அப்படி வருது.
ஏன்
அது இன்னைக்கு அப்படியே பெரிய பிச்சுக்கு நிக்குதுடி.
ஏன் என்ன
உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கு. நானும் எத்தனை பெண்களை பார்த்துக்க, உன்னை மாதிரி ஒரு அழகான ஒரு பெண்ணை நான் பார்த்ததே கிடையாதும்மா.
ஏன் அப்படி சொல்ற?
அண்ணே அடே அப்பா, உங்க திரும்ப இல்ல இல்ல நல்லா அழகா இருக்கிற இவங்கெல்லாம் பார்த்து உன்னை பார்த்து இந்த அம்மாலாம் பொறாமப்படுறாங்க. ச்சே, இவ்வளவு மாதிரி நம்ம இல்லையே அப்படின்னு பொறாமப்படுறாங்க பாரு.
அது வெளியே அந்த சட்டை போ அந்த சட்டை போட்டிருக்குல்ல, அந்த சட்டை போட்டிருக்காம நான் வெளியே வந்தோடனே இப்படி சொல்லி இப்படி முத்தம் கொடுக்குது.
அப்படித்தானம்மா? அதுக்கு மூஞ்சுக்கு போட்டிருக்க மாட்டாங்க. இது என்ன அதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்ல. ஒண்ணு கவலைப்படாத, ரெண்டு பெட்ஷீட் தர்றேன் போத்திக்கிறதுக்கு.
அடியே
அப்புறம் அம்மா வர்றாங்க பாத்தியா, நீ ரொம்ப அழகா இருக்க, கருப்பா இருந்தாலும் கலையா உண்மையிலே அழகா இருக்க நீ, சரியா?
அம்மா அம்மா அம்மா.
ஐயோ இது என்ன அது? ஏய் ஒழுங்கா கூப்பிடுறி. எங்கம்மா போற?
வண்ண வண்ண சந்தானம் தான்.
வெள்ளிமணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான். அடியே ராசாத்தி
ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்சை பறிக்காதடி, அள்ளி கொள்ள போறே உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே உன மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாகத்தான், சொல்லி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான். வெள்ளிமணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி,
அன்பே என் நெஞ்சை பறிக்காதடி, உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே உன மெதுவாகத்தான்.
அள்ளி கொள்ள போறே உன்னை அழகாகத்தான், சொல்லி கொள்ள போறே இப்ப மெதுவாகத்தான்.
அப்படியே ஓடிரு போ.
பார்த்து பார்த்து பார்வையெல்லாம் பூவாகி போனது மானே, பூவும் பூத்து பிஞ்சாகினா காயாகி போனவள் நானே. பிஞ்சானதென்ன காயானதென்ன அஞ்சாமல் பாரடி நீ இருந்தா, அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா, எப்போது நீயும் சேரத்தான் வரவேண்டும் ஒரு ராயனை சொல்லுமானே.
காயானதென்ன அப்பாவி மாமா ஆராய்ச்சி வேணா, அள்ளி கொள்ள போறே உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போறே அடி மெதுவாகத்தான்.
போரே உன அழகாகத்தான், கிள்ளி கொள்ள போரே இப்ப மெதுவாகத்தான். வெள்ளி மணி கிண்ணத்தில நல்ல நல்ல சந்தனம் தான், சந்தனத்தை தொட்டதுமே நெஞ்சுக்குள்ள தந்தனத்தான். அடியே ராசாத்தி சிரிக்காதடி, அன்பே என் நெஞ்சம்
அன்பே என் நெஞ்சை பறிக்காதடி,
அள்ளி கொள்ள போரே உன அழகாகத்தான், கொள்ளி கொள்ள போரே ஒண்ணு மெதுவாகத்தா.
கொல்லி கொள்ள போரே ஒண்ணு மெதுவாக
தன்ன தன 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 தன.
தன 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 தன. அம்மா வணக்கம்மா.
மங்களம் உண்டாகட்டுமா.
அடி நாதாரி முண்டா படுக்கிற சரி பொழந்துக்கிட்டு படுக்கிறியா ஏண்டி போய் எங்க? புருஷன் சரி இப்படி போய் ஒரு பொம்பளை பிள்ளை அடக்க கொடுக்குவோம் படுக்காம பப்பர பேன் படுக்கிறிய எப்படி? அவர் பாவா அள்ளி மண்ணை குட்டி புள்ளாரு ஒடியா. ஐயோ சேலையெல்லாம் உருவி விட்டாரு. என்ன ஆச்சு? ஐயோ கெந்தா பூரியா பேர போல உள்ள உள்ளது. ஏய் சிசு அவரை கொல்ல பாக்குற வாடிங்க.
நீ அங்க தூக்குறது இங்க வாடகை அடிக்குதுடி.
ஏ இந்தால ஐயோ அங்க உட்காரு சரியா இருக்கு அகலமா.
ஏங்க ஏங்க எல்லாத்துக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. இப்படி தாங்க கும்பலுக்குள்ள காமெடி பண்றேன்னு வருவா. காசு பண கொலுசு மிஞ்சியெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஐயோ ஏட்டி பக்கத்துல உட்காந்து கரெக்ட் பண்ணிட்டியா அவரை? போச்சு. ஆ என்னப்பா சூப்பர். இங்க வாடி. ஐயோ இருநூறுவா அவ்வளவுதான் காசு இருந்திருக்க முடியும். இந்த மடியில உட்காந்ததுக்கா ஒரு கொண்டேற பாத்துக்கு அப்புறம்.
செந்தில் செந்தில்குமார் மச்சா அவர்கள் எனக்காக நூறுரூவா கொடுத்துருக்காரு. நூறுரூவா எடுத்துட்டு முந்நூறு நூறுரூவா மறுபடியும் கொடுக்கணுமா?
ஏன் குருட்டு முண்டா இதை இரநூறுவாடி.
அவரே சொல்லி தான் கொடுத்தாரு.
ஏங்க இவ அளவுக்கு இன்னும் நீங்க இப்போ ஒரு ஏக்கர் நிலத்தையே எழுதி வைக்கலாம், எழுதி வச்சிருங்க.
இல்லை, அவர் நூறுரூவா எடுத்து
இந்த ஊர் சுடுகாடு பக்கத்துல இருக்குதாம்மா இடம் எழுதிக்க சொல்லு.
மச்சான் இது எங்கே வைக்கிட்டேன்? உண்டில் இருக்கு, உண்டில் வச்சுக்கிறேன் பாந்தா.
மூணு பேத்துக்கு நூறு ரூபாயா?
இதான் உண்டில். மூணு பேத்துக்கு இரநூறா? நீ மாற்றி மாற்றி பேசாத, ஒழுங்கா சொல்லு. எனக்கு நூறுரூவா சொன்னேன், இப்போ
நீ ஏன் வச்சுக்க.
ஏய் எல்லாம் உன் அளவுக்கு அடிமடி.
நீங்கள் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஐம்பது வச்சுக்க, நான் நூறு வச்சுக்கிறேன், அவ்வளோதான்.
ஏய் ஏய் நாலு ஆம்பளை இருந்தால் உனக்கு போதும். ஆ
ஏன்
இல்ல அப்படித்தாம்மா.
இல்லை என்னன்னு கேட்குறேன்.
ஏன்
ஏண்டி நம்மளாம் இங்கே எதுக்கு வந்திருக்கோம்?
நாலு ஆம்பளை இருந்தா தெரியும் உங்களுக்கு.
ஒன்றும் உக்கரமாக இருக்குதுமா,
ஏன் ஏ
நாலு ஆம்பளை இருந்தா
ஒன்றும் முடியல.
ஐயா
ஐயோ அடி சக்காலத்தி என் முதல்ல கெடுக்க பாக்குற.
இரு மச்சான், என்ன இப்போ என்ன பண்ணணும்?
ஆ நம்மளாம் காவலுக்கு போகணும் முடி.
இதை தூக்கி மேல போடு.
இப்போ என்ன பண்ணணும்? இதை மேலே போடணும்.
யோ இதை தூக்கி மேல போடுறி. ஆமா.
ஆமாம் ஆமாம்.
இது முதல்ல சொல்றது இல்லையா?
ஐயோ டெல்லி எருமையாட்டாச்சி. அடி நாதாரி முண்டை தூக்கி தோல்ல போடல.
உன்னை எல்லாம் பெத்தாங்களா, உன்னை பெத்தாங்களா ரோட்ல போ போ பேண்டாங்களாடி.
முதல்ல பேண்டாங்க, அப்புறமா பெத்தாங்க.
நல்லா பேரலாட்டு இருக்குடி.
அடி எடுபட்ட சிரிக்கி இந்த சிமெண்ட் மூட்டையை மூடல.
ஆ சிமெண்ட் மூட்டை இல்லை, அது நெஞ்சு
ஏண்டி நான் வண்டியில வச்சிருந்த தலகாணி காணமேடி.
இத மூடு.
தலகாணி ஒன்று இங்கே நெஞ்சில் வச்சிருக்கிறேன்,
ஏய் இப்படி சேலையை கட்டின்னு வரும்போது கட்டிட்டு வந்த மாதிரி ஒழுக்கமா கட்டிட்டு வா.
ஐயோ
ஒழுக்கமாக கட்டு.
அட எடுபட்டு மூடி போடி உள்ள. குண்டி அப்புறம் அட்டே அப்பா சை கரடி குட்டிக்கு பிறந்திருப்பாளோ.
இன்பமே உந்தன் பேர் மென்மையோ, என் இதயக்கனி நீ சொல்லும் சொல்லில் மழலைக்கிளி, என் நெஞ்சில் ஆடும் பருவக்கொடி. இன்பமே உந்தன் பேர் மென்மையோ. சர்க்கரை பந்தலால் தேன்மழை சிந்தவா, சர்க்கரை பந்தலா தேன்மழை சிந்தவா, சந்தன மேடையில் எங்கே சாகசம் நாடகம் அங்கே, தேனோடு பால் தரும் செவ்விழி நீ சொல்லி ஓரிரு வாழைகள் தாங்கும் தேவதை போல் என் மேடையில் நான் நானும் என் மனம் ஏங்கும் இன்பமே உந்தன் பேர் நல்லதோ. பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, பஞ்சனை வேண்டுமோ நெஞ்சனை போதுமே, கைவிரல் மோதிரம்.